நமஸ்காரி எல்லாரும் எல்லாரும் நோட் நான் நோட் நம் வீடியோத்தி தயவிட்டு நோட் அந்த நோய் லைக் கமெண்ட் சப்போர்ட்ரி அவர் பூர்வாத இஷ்ட படுத்தி இதே ரீதி முந்தே பிரீத்தி சார் மேல

சமூகத்தின் பாடத்தில் நம்பிக்கையில் கண்டிப்பாக கூட்டிக்கொண்டு போன்ற குத்தகைகள் இந்த பல்லக்க 130 ஊட்டுகோ ஐயா புட்டக்கா அட கண் மாதிரி தேவா ஊடிக்கி ஐ ஜட்டி சாண்டே தட்டு வை வாணி சாண்டே அட நீலி பண்ணதன் கேல அத நிட்ட நீங்க ராவ கிட்ட சந்திப்பதல நூடாத அட நீங்க ராவ கிட்ட வேற இத சாண்டே தட்டுக்கோ நீ அசர் பண்ணத நீ கம்பு அடியல சாண்டே காண்டே இங்க மார்க்கல் நூடு ரீசன் அந்த அக்கரன மத்தி மண்ணே ஹப்பக்கன் கேல யார் சீரிது மொமன் ஆசின மத்தி சாண்டே தா வந்தற நான் மத்தி தட்டுக்கோ நாலரி சிறுக்கும் சிறுக்கும் <laughs> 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 সুনলে দিে বরধিরি দুয়ে তোরস পারেমা আটিমিরসি তুডি তুকর দুয়ে দুয়ে দেরপারাকের সুনাকূ পাকষেজ ন্য়ে পাকের তুয়ে তু നോടിക്കലർട്ട് <laughs>

എല്ലാരൻഗിന്താ സീരി അല്ല സീരി ഉടുത്ത ബുട്ടോംഗില്ല പാ പാ സീനു അന്താ തന്നൂദ